உடலில் பசை போல ஒட்டி கொண்டிருக்கும் கொழுப்பை அடியோடு சுரண்டி எடுக்க ஐந்து வழிகள் உண்டு. உடலுடன் பசை போல ஒட்டி பிடித்திருக்கும் கெட்ட கொழுப்பு எனப்படும் எல்டிஎல் அளவை குறைத்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். இல்லை என்றால் உடலுக்கு செல்லும் இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படும். மிக முக்கியமாக இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாயில் தடையை ஏற்படுத்தி மாரடைப்பு வழிவகுக்கிறது. இதனால் உயிர் போகும் அபாயம் அதிகம் என்கிறது மருத்துவ குறிப்பு. அவசர வாழ்க்கையில் நாம் செல்லும் இடங்களில் கிடைக்கும் உணவுகளையும் தின்பண்டங்களையும் எடுத்து சாப்பிடுவது நம்மிடத்தில் பரவலாகி வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, ஓய்வின்றி இருந்த இடத்தில் உழைப்பு, போதிய உடற்பயிற்சி இல்லாது போன்றவற்றால் நம் உடலில் தேவையற்ற கொழுப்பு தங்கி பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. இதை சரி செய்ய மிக முக்கியம் உணவு கட்டுப்பாடு தான். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை, அதாவது எல்டிஎல் அளவை கண்டுபிடிப்பது எப்படி? உடலில் அதிக அளவு கெட்ட கொழுப்பு சேரும் போது எந்தவித அறிகுறிகளையும் அவை ஏற்படுத்துவதில்லை. இரத்த பரிசோதனை செய்யும் போது இரத்தத்தில் உள்ள நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு அளவை எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய உடலில் கெட்ட கொழுப்பை சேராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? பசிக்கும் போது உணவுகளை, சரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், முடிந்தவரை புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற பழக்கங்களை உடனே நிறுத்தி விடுதல், கொழுப்புள்ள உணவுகள், கெட்ட கொழுப்பு முக்கிய காரணமாக பொரித்த உணவுகள் தினசரி எடுத்துக்கொள்ளுதல், இதுவே கெட்ட கொழுப்பு காரணமாகி விடுகிறது. தினமும் சில நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்தால் நம்முடைய இதயத்தை வலுவாக வைக்க முடிகிறது. மாடிப்படி ஏறி இறங்க வேண்டும். இதுவே நம் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு முதல் படியாக அமையும்.